9ஆம் வகுப்பு கணிதம் பாடம் 1 பயிற்சி 1.2 7வது கணக்கு 8வது கணக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். A is equal to கணத்துக்குள்ளே ஏ தனியாக கொடுத்துருக்காங்க, இன்னொரு கணத்துக்குள்ளே ஏபின்னு கொடுத்துருக்காங்க. எனில் ஏயின் எல்லா உட்கணங்களையும் காண்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, இப்போ இது ஒரு தனி உறுப்பு, இது ஒரு தனி உறுப்பாக நம்ம எடுத்துக்கணும். சரி, இது ஒரு தனி உறுப்பு, இது ஒரு தனி உறுப்பு. அப்போ மொத்தம் இந்த கணத்தில் எத்தனை உறுப்புகள் இருக்குன்னா 2 உறுப்புகள் தான் நம்ம எடுத்துக்கணும். சரி, எத்தனை உறுப்புகள் இருக்குன்னா 2 உறுப்புகள் இருக்குன்னு எடுத்துக்கணும். இப்போ இது ஒரு ஃபார்முலா இருக்குது, என்னென்னா 2 அடுக்கு எம். சரியா, 2 அடுக்கு எம், இந்த எம்மு தான் என்னென்னா 1 2, 2 அடுக்கு 2, 2 அடுக்கு 2ஓட வேல்யூ என்ன 4. அப்போ இதுக்கு வந்து எத்தனை உட்கணங்கள் வரும் அப்படின்னா 4 உட்கணங்கள் வரும். சரியா, ஏயின் உட்கணங்கள் is equal to இது ஃபஸ்ட்டு இதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னா 4 உறுப்புகள் நம்ம கொண்டு வரணும். முதல்ல வெற்று கணத்தை எழுதிக்கணும். சரியா, எல்லா கணக்கும் எந்த கணக்குனாலும் அதுதான் ஃபார்மெட்டு. ஃபஸ்ட்டு வெற்று கணம் எழுதிக்கணும், அடுத்தது ஓர் உறுப்பு கணம் எழுதணும். இதில் வந்து 2 உறுப்புகள் தான் மேக்ஸிமம் இருக்கிறதுனால ஈர் உறுப்பு கணத்தையும் எழுதிக்கணும். சரியா, ஓர் உறுப்பு கணங்கும்போது ஃபஸ்ட்டு இதில் ஏ எழுதிக்கணும், அப்புறமா இது தனி உறுப்பு அப்போ அதை எழுதிக்கணும் ஏ கமா பி. அடுத்தது ஈர் உறுப்பு கணங்கும்போது இதை சேர்த்து எழுதிக்கணும் ஏ கமா ஏ கமா பி. இதுதான் இப்போ அதனுடைய உட்கணங்கள். ஓகேவா, எட்டாவது கணக்கு, பின்வருவனவற்றின் அடுக்கு கணத்தை காண்க. சரியா, பின்வருவனவற்றின் அடுக்கு கணத்தை காண்க. இப்போ A is equal to A comma பின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ இதனுடைய அடுக்கு கணம் நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். நம்ம உட்கணங்கள் கண்டுபிடிச்சோம்ல அதே மெத்தடு தான். இதில் எத்தனை உறுப்புகள் இருக்குன்னு பாருங்க, 2 உறுப்புகள் இருக்குது. அப்போ 4 உறுப்புகள் நம்ம அதனுடைய அடுக்கு கணமாக வரணும். சரியா, இப்போ அடுக்கு கணமாக நம்ம எழுதணும் அப்படின்னா இது பி ஆஃப் ஏன்னு போட்டு முதல்ல வெற்று கணம் தான் எழுதியிருக்கணும். அடுத்தது ஓர் உறுப்பு கணம் எழுதிக்கணும் ஏ, அடுத்தது அதாவது ஓர் உறுப்பு கணம்னா இது 1, இதை தனியாக எழுதணும், இதை தனியாக எழுதணும், அப்புறம் சேர்த்து எழுதிக்கணும் பி, அடுத்தது ஏ கமா பி. இதுதான் ஃபஸ்ட் ஒன்றுக்கு ஆன்சர். அடுத்த செகண்ட் கணக்கு B is equal to 1 2 3. P of B is equal to இதுலேயும் ஃபஸ்ட்டு வெற்று கணம், அடுத்தது ஓர் உறுப்பு கணங்கும்போது 1 2 3, அடுத்தது 2 2 உறுப்புகளாக சேர்த்து எழுதிக்கணும். அப்படிங்கும்போது 1 கமா 2, அடுத்து 1 கமா 3, அப்புறம் 2 கமா 3.
இனி மூ உறுப்பு கணங்கும்போது எல்லாத்தையும் சேர்த்து 1 2 3. சரி, இப்போ மொத்தம் இதில் 3 உறுப்புகள்னால 2 அடுக்கு 3, 2 பெருக்கல் 2 பெருக்கல் 2, 2 4 4 2 8. இப்போ நம்மளுக்கு இதில் எத்தனை உறுப்புகள் வரணும்? 8 உறுப்புகள் வரணும். 1 2 3 4 5 6 7 8, மொத்தம் 8 உறுப்புகள் நம்மளுக்கு கிடச்சிருச்சு. சரியா? அடுத்தது மூணாவது கணக்கு. D is equal to PQRS. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா 2 அடுக்கு 4, ஏன்னா 4 உறுப்புகள் இருக்கிறதுனால 2 பெருக்கல் 2 பெருக்கல் 2 பெருக்கல் 2, மொத்தம் அப்போ 16 உறுப்புகள் நம்மளுக்கு இதில் வரணும். சரியா? அந்த 16 உறுப்புகள் நம்ம எழுத போயிடுறோம். P of D is equal to first வெற்று கணம் எழுதிக்கணும். அடுத்தது ஓர் உறுப்பு கணம் P Q R S. அடுத்தது ரெண்டு ரெண்டு உறுப்புகளாக சேர்த்து எழுதிக்கணும். P comma Q, P comma Q, P comma Q, அடுத்து P comma R, அடுத்து P comma R, அப்புறம் P comma S. இந்த P வச்சு முதல்ல எது கூடலாம் நம்ம ரெண்டு ரெண்டாக ஜோடி சேர்த்து எழுத முடியுமோ அதெல்லாம் எழுதிடணும். ஓகேவா? அடுத்தது QR, அப்புறமா QS, அப்புறமா RS. இப்போ Q கூட ரெண்டும் ஜோடி சேர்த்து எழுதியாச்சு, QRும் QS, அப்புறமா RS. இப்போ நம்ம ரெண்டு ரெண்டாக எழுதியாச்சு. இனி மூணு மூணாட்டு எழுதணும். அப்போ நம்ம Pயை ஃபஸ்ட் எடுத்துக்கோங்க. P கூட எதெல்லாம் நம்ம மூணு மூணாக எழுத முடியுமோ அதெல்லாம் ஃபஸ்ட் எழுதிடணும். PQR, அடுத்தது PQS எழுதிடலாமா? PQS. அதுக்கப்புறமா இப்போ P வச்சு நம்ம எழுதியாச்சு, PQR எழுதியாச்சு, PQS எழுதியாச்சு. என்ன ஒன்று இருக்குது? PRS இருக்குது. PRS Pயை வச்சு எழுதியாச்சு. அடுத்தது Q வச்சு எழுதுகிறோம், QRS. ஓகேவா? QRS. இப்போ நம்ம மூணு மூணாக எழுதி முடிச்சிட்டோம். எனக்கு கடைசியாக நாலாட்டு எழுதுகிறோம், PQRS. இப்போ நம்ம 16 அதில் எழுதிட்டோம். ஓகேவா? நாலாவது E is equal to வெற்று கணம் கொடுத்துருக்குறாங்க. அப்போ P of E is equal to ஒரு செட் ப்ராக்கெட்டுக்குள்ளே ஒரு வெற்று கணத்துக்கு எழுதிட்டோம் அப்படின்னா இதனுடைய அடுக்கு கணம் நம்மளுக்கு கிடச்சிரும். சரி, இதனுடைய அடுக்கு கணம் கிடச்சிரும். அவ்வளோதான் இந்த வீடியோ. Thank you.